கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிவபெருமானின் 60வது திருவிளையாடல் பரியை நரியாக்கி வையை அழைத்த படலம். மாணிக்கவாசகரின் பெருமையை மேலும் உலகறிய எம்பெருமான் இந்த திருவிளையாடலை நடத்தியதாக புரிகின்றது. நாட்டுக்குள் நரி சத்தம் கேட்கிறதே, மக்களுக்கு மட்டுமல்ல அரிமர்த்தன பாண்டியனுக்கும் அந்த ஒலி கேட்டது. மக்கள் சப்தம் வந்த திசை நோக்கி ஓடி வந்தனர். குதிரைகள் கட்டப்பட்டிருந்த இடத்தில் அத்தனையும் நரிகளாக இருந்தன. பாண்டியன் கொதித்தான். இந்த அரிமர்த்தனனையே முட்டாளாக்குகிறானா அந்த திருவாத ஊரான்? பிடியுங்கள் அவனை. முதலில் அழகிய குதிரைகளை காட்டினான், இப்போது நரிகளாக்கிவிட்டான். மாய வித்தைக்காரனாக மாறிவிட்டானே, பணத்துக்காக இப்படி நாடகம் ஆடுகிறான் என்று வசைமாறி பொழிந்தவன், பிடித்து வாருங்கள் அவனை மீண்டும் என்று கட்டளையிட்டான். காவலர்கள் சென்றனர். அவர் தியானம் செய்த அறைக்கு சென்று கூச்சலிட்டு, பரிகளை நரிகளாக்கி விட்டு நீர் தியானத்தில் உள்ளீரா, வாரும் எங்களுடன் என இழுத்துச் சென்றனர். மன்னன் அவனை கடுமையாக பேசினான். பணத்தாசை பிடித்தவனே, உன்னை பார்க்கவே எனக்கு கண்கள் கூசுகின்றன. உன்னை ஆரம்பத்திலேயே கொல்லாமல் விட்டேனே, அதுதான் நான் செய்த குற்றம். இருப்பினும் அரசு பணத்தை உம்மிடமிருந்து கைப்பற்றியாக வேண்டும். அது மக்கள் பணம். அதை கொடுத்துவிட்டு மறுவேலை வாரும் என்றவன், யாரங்கே என்று கைதட்டி காவலர்களை அழைத்து, இவனிடமிருந்து பணத்தை கைப்பற்றும் வரை வைகையில் சுடுமணலில் படுக்க வையுங்கள் என்று கட்டளையிட்டான். காவலர்கள் அவரது காலிலும் கையிலும் பெரிய பாறாங்கற்களை தூக்கி வைத்து கட்டி மணலில் படுக்க வைத்தனர். மாணிக்கவாசகருக்கு கால் சூடு பொறுக்க முடியவில்லை. அலறினார். மீனாட்சி அம்மன் கோபுரம் தூரத்தில் தெரிந்தது. இறைவா, இதென்ன சோதனை! குதிரைகளை நரிகளாக்கிய மர்மம் என்ன? இத்தகைய கொடுமைக்கு ஏன் என்னை ஆளாக்கினாய் என்று கண்ணீர் விட்டார். இந்த அபயக்குரல் கோயிலுக்குள் இருந்த சுந்தரேச பெருமானை உருக்கியது. ஆனாலும் அந்த ஈசன் நல்லவர்களுக்கு மேலும் சோதனைகளை தந்த பிறகுதான் இறங்குவான் போலும். சுடுமணல் நிறைந்து கிடந்த அந்த ஆற்றில் மழையே பெய்யாமல் திடீரென வெள்ளம் பெருகி வந்தது. காவலர்கள் அடித்து பிடித்து கொண்டு கரைக்கு ஓடினர். ஆனால் மாணிக்கவாசகரை கட்டியிருந்த கற்கள் உடைந்தன. அவர் எழுந்தார். அவர் நின்ற பகுதியில் மட்டும் வெள்ளம் அவரது பாதங்களை நனைத்து கொண்டு மூழ்கடிக்காமல் ஓடியது. சற்று நேரத்தில் வெள்ளத்தின் அளவு மேலும் அதிகரித்து கரை உடைந்தது. மாணிக்கவாசகர் இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. எம்பெருமானை புகழ்ந்து பாடியபடி குளிர்ந்த நீரில் நடப்பது நடக்கட்டும் என நின்றார். இதன் தொடர்ச்சி அடுத்த படலத்தில் பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.